கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். மத்தேயு 9ஆம் அதிகாரம் 20-21வது வசனம். அப்பொழுது 12 வருஷமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, நான் அவருடைய வஸ்திரத்தை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்று தன் உள்ளத்தில் எண்ணிக்கொண்டு அவர் பின்னாலே வந்து அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். Praise the Lord. பிரியமானவர்களே, வசனம் சொல்லுகிறது, பெரும்பாடுள்ள ஸ்திரீ 12 வருஷங்களாக ஒரு உதிரப்போக்கோட, ஹல்லேலூயா, தன்னுடைய ஆஸ்திகளை செலவழித்து விட்டார். தன்னுடைய முயற்சிகளிலே தோல்வி அடைந்திருக்கிறார். அவள் இஸ்ரவேலில் பார்க்காத ஒரு வைத்தியன் இல்லை. இஸ்ரவேலில் அவளுக்கு கிடைக்க வேண்டிய அத்தனை ஆலோசனைகளையும் அவள் கேட்டுவிட்டாள். Praise the Lord. ஆனால் அத்தனை ஆலோசனைகள், அத்தனை முயற்சிகள், அத்தனை பிரயாசங்கள் அனைத்தும், ஹல்லேலூயா, ஒரு நம்பிக்கையற்ற நிலைமையை தான் அவருடைய வாழ்க்கையிலே கொண்டு வந்தது ஒழிய எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் இந்த 12 வருஷ முயற்சிக்கு பின்பு அவள் ஒருத்தரை காண்கிறார். அதான் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. Praise the Lord. அவர் அந்த இடத்திலே கடந்து போகிற நேரத்திலே அவள் உள்ளத்திலே சொல்லிக் கொள்ளுகிறாள், அவருடைய வஸ்திரத்தின் ஓரத்தை ஆகிலும் நான் தொட்டால் சொஸ்தமாவேன். Praise the Lord. பிரியமானவர்களே, இன்று நம்முடைய நிலை கூட இப்படிப்பட்டதாக இருக்கலாம். அநேக வருஷ அந்த பிரயாசத்தின் பலனை வாழ்க்கையிலே பார்க்க முடியாது இருக்கலாம். அநேக எதிர்பார்ப்புகள் நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் வைத்திருக்கலாம். ஆனால் எல்லா முயற்சிகளும் அடுத்தடுத்த தோல்வியை நோக்கியே கடந்து செல்லுகிறது போல காணப்படலாம். வாழ்க்கையே ஒரு வெறுத்த ஒரு சூழ்நிலைக்குள்ளாய் நாங்கள் இந்த நாளிலே கடந்து வந்திருக்கலாம். பிரியமானவர்களே, இந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ நமக்கு ஒரு சுவிசேஷத்தை சொல்லுகிறார். அதுதான் இந்த நாளிலே அவருடைய ஒரு பிரசன்னம் போதும், அவருடைய ஒரு தொடுகை போதும், அவருடைய ஒரு பார்வை போதும், நம்முடைய வாழ்க்கையிலே நாங்கள் இழந்த அத்தனையும் இரட்டிப்பாய் மீட்டுக் கொள்ளுவோம். ஹல்லேலூயா. எங்களுடைய தோற்று போன முயற்சியின் வருஷங்களை நாங்கள் இரட்டிப்பாய் நாங்கள் மீட்டுக் கொள்ளுவோம். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மரத்தின் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். இன்று பிரியமானவர்களே, இயேசுவின் பிரசன்னத்தை நாடுங்கள். உங்கள் வாழ்க்கையின் சூழ்நிலையில் அத்தனையும் அவர் மாற்றி உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். God bless you.